விருச்சிக ராசி நேர்களே வணக்கம் வணக்கம் வணக்கம். விருச்சிக ராசிக்கு ரெண்டு குடையும் குரு, அஞ்சு குடையும் குரு. இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்தார் குரு பகவான். இப்போ எட்டாம் இடத்துல போயிருக்கார். எட்டாம் இடத்துக்கு ரெண்டு குடையும் தனம் குடும்பம் வாக்கு குரு பகவான் எட்டுக்கு போயிருக்கார். ஏழாம் இடத்துல இருந்த குரு எட்டாம் இடத்துக்கு போயிருக்கார். அஞ்சு குடையும் குரு எட்டாம் இடத்துக்கு போயிருக்கார். எந்த வகையிலையுமே நீங்கள் பார்த்து சூதானமாக இருக்கணும். அதே நேரத்துக்கு பாருங்க, சனி யாருங்க? உ உங்கள் விருச்சிகத்துக்கு வந்து நாலு குடையவன் சனி வந்து நாலு குடை வந்து அஞ்சுக்கு போயிருக்கார். அப்போ நாலு குடையவன் அஞ்சுக்கு போயிருக்கார். உங்கள் விருச்சிக லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். விருச்சிக லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். பத்தாம் இடம்னா தொழில், தொழில் சம்மந்தப்பட்ட இடத்துல கேது பகவான் உட்காந்துருக்காரு. தொழில் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் விரிவு பண்ணாமல் இருக்கிற தொழிலை அப்படியே மூவ்மெண்ட் பண்ணி போ. ஏன்னா இது நான் சொல்கிறது வந்துங்க ராகு கேது பயிற்சி. என்னங்க ராகு கேது பயிற்சி. சனி எந்த இடத்துலேருந்து எந்த வீட்டுக்கு போயிருக்காரு, குரு ரெண்டுக்கும் அஞ்சு கூட எங்கே போயிருக்காரு, எட்டுக்கு போயிருக்காரு. அப்போ எட்டாம் இடம்னா குருன்னா பணம், பணம் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் சிக்கல் பிரச்சனை இருக்கும். அதனால் வந்து எந்த வகையிலையுமே பார்த்து சூதானமாக இருக்கணும். விருச்சிக லக்கணத்துக்கு நாலாம் இடம்ங்கிறது கும்பம். அப்போ நாலாம் இடத்துல வந்து என்னங்க ராகு கேது இருக்கார். ஏ முன்ன ஏற்கனவே வந்து ரா அஞ்சாம் இடத்துல ராகு இருந்தவர் அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணியத்தில் ராகு போனிருந்தார். இப்போ நாலாம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கார். அதே மாதிரி பாருங்கள், அப்போ பா அப்போ கேது போன் வந்து நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது பத்தாம் இடத்துல கேது இருக்கார். அப்போ கேது இருந்து இந்த குரு எப்படின்னா ரெண்டுக்கும் அஞ்சு கூடைன்னு சொல்லக்கூடாது. குரு பகவான் ஏழாம் இடத்துல இது வரைக்கும் இருந்தாலும் எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ குருனாலே பணம், பணம் சம்மந்தப்பட்ட வகையில் பார்த்து நம்ம சாக்கிரதையாக இருக்கணும். விருச்சிக லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பார். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு குரு பார்க்கும்போது விரைய செலவு, பிரச்சனை சிக்கல் நியாயமான முறையில் தான் வரும். ஏன்னா அனாவசியமான செலவு விருச்சிக விருச்சிக ராசிக்கு வராது. ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்து விரயஸ்தானத்தை பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்குது. அப்போ விருச்சிகத்துக்கு ரெண்டாம் இடத்தை குரு தனுசை பார்க்குறாரு. ரெண்டாம் இடங்கிறது தனம், குடும்ப வாக்கு அப்படி சொல்லக்கூடாது. ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது வரும் வருமானம் சம்மந்தப்பட்டதெல்லாம் எல்லாம் வரும். தான் சொந்த வீட்டை தான் பார்க்குறாரு. ஆனால் அதே நேரத்துக்கு விருச்சிகத்துக்கு துலாம பார்க்குறாரு. அஞ்சாம் பார்வையை துலாமும் பார்க்குறாரு. விருச்சிகத்துக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்படிங்கும்போது நான் அதாவது செலவு பண்ணுறதில்ல. இப்போ க ஒரு அமௌண்ட் இருக்குது, பேங்க்கில் அக்கௌண்ட்டில் இருக்குது, அந்த பணத்தை எடுத்து செலவழிக்கணும்னா பார்த்து யோ யோசனை பண்ணி செலவழிக்கணும். எடுத்து கமுத்துட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் எடுத்துட்டு அனாவசியமாக கொண்டு ஏதோ ஒன்றில் போட்டு அந்த காசு வராமல் போயிடக்கூடாது. ஏன்னா ரெண்டு கூடையும் தனம் குடும்பம் குரு பார்க்குறாரு. பணம் இருக்குது, அமௌண்ட் இருக்குது, அக்கௌண்ட்டில் இருக்குனாலும் அதே நேரத்துக்கு அது பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. பார்த்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணணும். இப்போ துலாமை பார்க்கும்போது திராசு வீடு, அது பேலன்ஸ் பண்ணி தான் அந்த விரைய செலவு பண்ணணும். அதை நீங்கள் மெயினாக பார்த்துங்க. அப்போ விருச்சிக விருச்சிக ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ராகுனா கும்பத்தில் இருக்கார். அப்போ கும்பத்தில் நாலாம் இடங்கிறது இது நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம். சுகஸ்தானம்னா எப்படின்னா, இப்போ உடம்புல சட்டை போடுறோங்களே, இது சந்தோஷம், சுகம் தானே அப்படிங்கிற மாதிரி. நாலாம் இடங்கிறது தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை அப்படின்னு சொல்லக்கூடியதுங்க. இப்போ நாலாம் இடத்துல ராகு வரும்போது அம்மாவுக்கு வந்து சில சில உடம்பு சரியில்லாம போகிறது, ஏதோ ஒரு தொந்தரவு, இந்த மாதிரி தான் வரும்பொழுது தப்பான மாதிரி, அதாவது ஆயில் சம்மந்தப்பட்டதை பாதிக்கக்கூடிய அதெல்லாம் இல்லை. நாலாம் இடத்துல ராகு, ஏன்னா அங்கே சதய நட்சத்திரம் உட்காந்துருக்குது. அப்போ ராகு பகவான் வந்து நாலாம் இடத்துல இருக்கும்போது இந்த விருச்சிக லக்கணத்துக்கு அம்மா தாய் சம்மந்தப்பட்ட வகையில் எந்த பிரச்சனையும் எந்த சிக்கலும் வராது. அலைச்சல் திருச்சல் வரும். விருச்சிக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து நாலாம் இடம் அம்மா. ஏன்னா அந்த நாலாம் இடம் வந்து சனி பகவானாக இருக்காது, அது அஞ்சாம் இடத்துக்கு போயிடுச்சு. அப்போ அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டா பூர்வ புண்ணியத்தை காப்பாற்றுது, அம்மா வந்து நல்லதே நடக்கும், நல்லதே பண்ணும் அப்படிங்கிறத மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க வந்து கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகுறீங்க, டென்ஷன் ஆகிறத கொஞ்சம் நிப்பாட்டிங்க. முறையாக பாருங்கள், இந்த இப்போ ப்ளஸ் ஒன்று பரீட்சை எழுதுனவங்களாம் மார்க் வரப்போகுது. மார்க் வர்றதா மார்க் வரணும்னு இறைவனை வேண்டிங்க, உங்களுக்கு மார்க் வரும். ஏன்னா மார்க் வராதோ என்னமோ ஏதோ அந்த பதட்டத்தெல்லாம் விட்டுருங்க. பதட்டத்தை நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் மார்க் வரும், நான் ஜெயிப்பேன், ப்ளஸ் டூ போவேன், காலேஜ் போவேங்கிற எண்ணத்தில் விருச்சிக ராசிக்காரங்க இருக்கணும். பயம், நம்பிக்கை அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதை நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்து நடந்துக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்க எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறீங்க, டென்ஷன் ஆகிறீங்க, எதுக்கு கோவப்படணும் எதுக்கு டென்ஷன் ஆகுன்னு தெரியாமல் பேசுகிறீங்க. இதெல்லாம் விட்டுட்டு நல்ல புத்தி, நல்ல யோசனை, அடுத்து ப்ளஸ் டூ நல்லா மா படிங்க, நல்லா மார்க் வரும். என்னங்க அந்த டென்ஷனை விடுங்க. இதுதான் மெயின். வாழ்க வளமுடன்.